இது Redmi புது K90 Pro Max. முதல் தடவையாக Redmi brand ஒரு ரொம்ப பேலன்ஸ்டான ஆல்ரவுண்ட் flagship create பண்ணியிருக்காங்க. இந்த தடவை பெரிய காம்ப்ரமைசஸ்னு எதுவும் இல்லை. சிப்புன்னு பார்த்தீங்கன்னா flagship 8 elite gen 5, Xiaomi 17ல் நம்ம பார்த்த அதே பிரைமரி கேமரா சென்சர். முதல் தடவையாக ஒரு Redmi ஃபோனில் periscope camera கொடுத்துருக்காங்க. வேற லெவல் 7560 மில்லியாம்பர் பேட்டரி. அது மட்டும் இல்லாமல் மற்ற எந்த ஃபோன்ஸ்லையுமே கிடைக்காத ஒரு சில யூனிக் ஃபீச்சர்ஸும் இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C4ETech Tamil. இன்னைக்கு வீடியோவில் நம்ம redmi k90 pro max பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம். பாக்ஸ்னு வரையில் நம்ம யூஸ்வலாக கடைசி ஒரு சில வருஷமாக பார்த்துட்டு இருக்க அதே ஸ்டைல் பாக்ஸ் தான். ஆனால் இங்கே இந்த சவுண்ட் பை போஸ் இது புதுசு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், அதுக்கு வருவோம். அதுக்கு முன்னாடி எப்போ மாதிரியே நான் வாங்கியிருக்கிறது பேஸ் வேரியன்ட் 12/256. Redmi 16 GB வரைக்கும் ரேமும் 1 டெராபைட் வரைக்கும் ஸ்டோரேஜும் ஆஃபர் பண்ணுறாங்க. LPDDR5X, UFS 4.1. Information வேணுங்கிறவங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பாக்ஸை ஓப்பன் பண்ண உடனே உள்ள நம்ம முதல்ல பார்க்குற விஷயம் இந்த ஒயிட் Redmi insert. இதில் சிம் டூல், ஒரு லீஃப்லெட், அப்புறம் ஒரு solid coloured soft case provide பண்ணியிருக்காங்க. அடுத்து K90 Pro Maxக்கு வருவோம். நான் வாங்கியிருக்கிறது ஒயிட் கலர் வெர்ஷன். இதை நான் வேணுன்ட்டுலாம் சூஸ் பண்ணல, ஏன்னா என்ன கேட்டிங்கன்னா இந்த தடவை பெஸ்ட் கலர் சாய்ஸ் வந்து அந்த டெனிம் ப்ளூ தான். அதில் வந்து ஃபால் லெதர் பேக் கொடுத்துருக்காங்க. அந்த டெனிம் ஜீன்ஸோட அந்த ஃபீல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. சைனாலேருந்து வர இனிஷியல் கவரேஜ் நான் பார்த்த வரைக்கும் ரொம்ப பாசிட்டிவாக இருந்துச்சு. யூஸ் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இது கொஞ்சம் திக்னஸ், வெயிட் ரெண்டுமே இதில் அதிகம் மற்ற ரெண்டு கலர்ஸோட. ஆமாம், இன்னொரு கலரும் இருக்குது, கிரேயும் ஆஃபர் பண்ணுறாங்க. சரி, அதை விடுங்களேன், நம்ம பாக்ஸ்க்கு திருப்பி வருவோம். அடுத்து ஒரு USB type A to type C cable இருக்குது ஆரஞ்சு ஆக்சன்ஸோட. ஃபைனலாக 100 what hyper charger. இங்கே 100 what PPS சப்போர்ட்டும் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரே சார்ஜர் யூஸ் பண்ணி உங்கள் ஃபோன், லேப்டாப் ரெண்டுத்தையும் சார்ஜ் பண்ணணும்னாலும் பண்ணலாம் ஃபுல் ஸ்பீடில். நல்ல விஷயம். இது போக 50 what wireless charging support கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 22.5 வாட் ஸ்பீடில் ரிவர்ஸ் வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது. 7560 மில்லியாம்பர் பேட்டரி இருக்கிறதுனால வேணா ஒயர்லெஸ் பவர் பேங்காக யூஸ் பண்ணிக்கோன்றாங்க. வேற லெவல். இப்போ அந்த 100 வாட் சார்ஜர் யூஸ் பண்ணி சார்ஜ் பண்ணீங்கன்னா 0 to 50 21 நிமிஷத்துலையும் ஃபுல் சார்ஜ் ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு மணி நேரத்துலையும் பண்ண முடியும். இப்போ இவ்வளோ ஹை கெப்பாசிட்டி பேட்டரி கொடுத்துருந்தாலும் திக்னஸ் 8 மில்லிமீட்டர்ஸ்க்கு கம்மியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வெயிட் ஏறக்குறைய 220 கிராம். பில்டு வந்து மோஸ்ட்டாக இப்போ 2025 நம்ம பார்க்குற மற்ற ஃப்ளாக்ஷிப்ஸ் மாதிரி தான். ஃப்ரண்ட் பேக் ரெண்டும் ஃப்ளாட்டாக இருக்குது. சுற்றி ஃபுல்லும் மெட்டல் ஃப்ரேம், அந்த எட்ஜஸ் ரவுண்ட் பண்ணியிருக்காங்க, கார்னர்ஸ் கர்வ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம மற்ற பெரிய ஸ்க்ரீன் 2025 ஃப்ளாக்ஷிப்ஸ் பற்றி நான் என்ன சொல்லணும் அதே தான் இங்கேயும் சொல்ல போகிறேன். எர்கனாமிக்ஸ், அதாவது அந்த இன்ஹேண்ட் ஃபீல் சூப்பராக இருக்குன்னுலாம் இங்கே சொல்ல முடியாது, கொஞ்சம் அடி வாங்க தான் செஞ்சிருக்கு. இப்போ மற்ற பிராண்ட்ஸ் பண்ணாத ஒரு விஷயம் இங்கே Redmi பண்ணியிருக்கிறது என்னன்னா, இந்த பேக் கிளாஸ்க்கு பதிலாக ஃபைபர் கிளாஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. மேட் ஃபினிஷ் இருக்குது. ஸோ ஃபிங்கர் பிரிண்ட்ஸ்லாம் ஈஸியாக பிக்கப் பண்ணாது இல்லைன்னு சொல்ல, பட் ஸ்க்ராச்சஸ் ரெகுலர் கிளாஸோட இதில் இன்னும் ஈஸியாக பிக்கப் ஆக முடியும்.
அதை அவாய்ட் பண்ணணும்னா ஆஃப்கோர்ஸ் அந்த டெனிம் ப்ளூ ஆப்ஷன் இருக்குது, அதில் பேக் மெட்டீரியல் பெட்டராக இருக்கும். இங்கே என்ன Redmi compromise பண்ணலைன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் ஹார்ட்வேர். இன்னமும் IR blaster support இருக்குது, NFC இருக்குது, Wi-Fi 7, Bluetooth 5.4, கீழே இருக்கிற Type C port, USB 3.2 Gen 1 video out கேப்பபிலிட்டியோட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சாலிடான IP rating கொடுத்துருக்காங்க, IP68, IP69, finger print scanner ultrasonic கன்வீனியன்ட்டாக place ஆயிருக்கு. இங்கே நீங்கள் செட்டப் பண்ணையில் உங்கள் விரல கூட எடுக்க தேவையில்லை, ப்ரெஸ் பண்ணி அப்படியே மூவ் பண்ணிங்கனாலே ஸ்கேன் ஆகிக்கும். இது மட்டும் இல்லாமல் தரமான ஸ்டெரியோ ஸ்பீக்கர்ஸ், ஆடியோ ஈவனாக ரெண்டு சேனல்லையும் ஸ்பிளிட் ஆகிற மாதிரி. அது போக இது இருக்குது ஒரு மூணாவது ஸ்பீக்கர் லோ எண்டுக்காக மட்டும். ஸோ இது இருக்கிறதுனால பேசிக்காக இது ஒரு 2.1 சேனல் செட்டப். இது உங்களுக்கு வீடியோவில் ஒழுங்காக கேட்க முடியுமான்னு எனக்கு தெரியல, பட் இதை கேளுங்க. அந்த லோஸ் வந்து பெட்டராக இருந்துச்சுங்கிறது நோட்டீஸ் பண்ண முடிஞ்சதா? பேஸ் நல்லா இருக்குது, அந்த சவுண்ட் ஸ்டேஜ் இன்னும் வைடாக இருக்குது. ப்ளஸ் இங்கே சவுண்ட் வந்து சவுண்ட் பை போஸ், அந்த போஸோட டியூனிங் இருக்கிறதுனால ஆடியோ குவாலிட்டி சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். இங்கே உங்களுக்கு டிங்கர் பண்ணணும்னா Redmi பல ப்ரீசெட் ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. அதெல்லாம் பத்தாது அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு கஸ்டம் ஈக்குவலைசர் கூட ஆஃபர் பண்ணுறாங்க. இப்போ டிஸ்பிளேன் வரையில இந்த பேனல் இன்னும் விலை அதிகமான Xiaomi 17 Pro Maxல நம்ம பார்த்த பேனலுக்கு ரொம்ப சிமிலராக இருக்குது. இதுவும் ஒரு டிராகன் கிறிஸ்டல் கிளாஸ் கவர் பண்ண 6.9 inch AMOLED panel, அதே 1.5K resolution, அதே சுப்பீரியர் சப் பிக்சல் அரேஞ்ச்மெண்ட். இங்கே என்ன மாற்றிருக்காங்கன்னா அந்த சின் கொஞ்சம் திக்னஸ் அதிகம், அப்புறம் ரெஃப்ரெஷ் ரேட் 120 Hz தான், ஆனால் டைனாமிக் கிடையாது. எனது LTPS panel. அந்த காம்ப்ரமைஸ் இருந்தாலும் நல்ல தரமான பேனல், 3500 நிட்ஸ் HDRக்கு பீக்குன்னு கிளைம் பண்ணுறாங்க. எங்கள் டெஸ்டிங்கில் 1200 நிட்ஸ் வரைக்கும் போச்சு. ஸோ அவுட்டோர் யூசேஜ்க்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. லோ லைட்டில் 2560 Hz high frequency PWM dimming இருக்குது. உங்களுக்கு ஓலட் ஃபிளிக்கர் சென்சிட்டிவிட்டி இருந்துச்சுன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ சிம்பிளாக சொல்லணும்னா வீடியோஸ் பார்த்தாலும் சரி, கேம்ஸ் விளையாடினாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு இன்னொரு காரணம் அவங்க யூஸ் பண்ணியிருக்க சிப். இந்த ஃபோன்லையும் latest Qualcomm flagship chip Snapdragon 8 elite Gen 5 தான் இருக்குது. ஸோ இன்னைக்கு தேதிக்கு இதுதான் டாப் சிப், அட்லீஸ்ட் ஆண்ட்ராய்ட் சைட்லன்னு சொல்லலாம். இங்கே என்னால் சஸ்டைன் பர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட் பண்ண முடியல. ஏன்னா இந்த K90 Pro Maxலையும் வேறு சில Xiaomi Redmi devices மாதிரியே என்னால் 3D mark run பண்ண முடியல, அதை நான் ரன் பண்ண விடல. பட் நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்த கேம்ஸ் எல்லாமே நல்லா ரன் ஆச்சு. இங்கே Redmi அவங்களோட சொந்த D2 சிப்பும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க, சூப்பர் ரெசல்யூஷன் ஃப்ரேம் ஜென்ரேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக. டே டு டே யூஸ்னு வரையில் HyperOS 3 Android 16 மேலே பில்ட் பண்ண வெர்ஷன் நல்லா தான் ரன் ஆச்சு. ஷாமியோட ஸ்கின் என்னோட ஃபேவரட்னு நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா இப்போலாம் கொஞ்சம் அது மற்ற ஸ்கின்ஸோட கம்பேர் பண்ணல கொஞ்சம் ஆவரேஜாக கொஞ்சம் டேட்டடாக இருக்க மாதிரி தான் ஃபீல் ஆகுது. பட் இங்கே நல்லா ஸ்மூத்தாக ரன் ஆச்சு, ஸ்னாப்பியாக ரெஸ்பான்சிவாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். இப்போ அடுத்த மேஜர் அப்கிரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேமராஸ். Redmi ஃபோனில் சாலிட் கேமராஸ். இத்தனை வருஷத்தில் இந்த ஸ்டேட்மெண்ட் நான் வேறு எந்த வீடியோலும் சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் இங்கே அதை தான் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. பிரைமரி Xiaomi 17ல் பார்த்த அதே light fusion 950 1/1.31 inch sensor, optically stabilised f1.67 லென்ஸோட பேர் ஆயிருக்கு. இமேஜஸ் ரொம்ப நல்லா இருந்தது, டைனாமிக் ரேஞ்ச் சூப்பராக இருந்துச்சு, நல்ல கான்ட்ராஸ்டி இமேஜஸ். குறைன்னு சொல்லணும்னா கொஞ்சம் சில இன்ஸ்டன்சஸில் லைட்டாக சேச்சுரேஷன் அதிகமான மாதிரி இருந்தது. பட் மோஸ்ட்டாக ரிசல்ட் சூப்பர்னு சொல்லலாம். லோ லைட்டில் கூட எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்களேன் இந்த ஷார்ட்ஸ்லாம்.
அல்ட்ரா வைட் இதை பற்றி பெருசாக சொல்லிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. 50 mega pixel OmniVision sensor, 1/2.88 inches, f2.4 லென்ஸோட பேராக இருக்குது. இன்ஃபேக்ட் இது கொஞ்சம் ஆவரேஜ் மிட்டுன்னு கூட சொல்லலாம். ஆனால் அந்த டெலிஃபோட்டோ பார்த்தீங்கன்னா 50 மெகா பிக்சல் சாம்சங் JN5, இது ஒரு optically stabilised 5x periscope zoom லென்ஸோட பேரா இருக்கு. இங்கேயும் OIS கொடுத்துருக்காங்க. Redmi ஃபோனில் முதல் தடவையாக periscope ஜூம் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. இங்கே ரிசல்ட்ஸ் ரொம்ப ப்ராமிசிங்காக இருந்துச்சு. AI super zoom ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ரொம்ப ஓவராக ஜூம் பண்ணி பில்டிங்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ஷூட் பண்ணீங்கன்னா AI use பண்ணி க்ளீன் அப் பண்ணிக்கும். ஐ மீன் இது சூப்பராக இருக்குது, ஒரு Oppo Find X9 Proவோட compete பண்ணும் அப்படின்லாம் நான் சொல்ல. பட் Redmi இந்த தடவை சும்மா பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் இன்னும் பேலன்ஸ்டாக நல்ல கேமராஸோட ஒரு ஃபோன் ஆஃபர் பண்ண ட்ரை பண்ணுறாங்கிறது ரொம்ப ஆப்வியஸாக தெரியுது. இப்போ வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பிரைமரியில் 8K 30 வரைக்கும் ஷூட் பண்ணலாம். டெலிஃபோட்டோவில் 4K 60, selfie வீடியோன்னு பார்த்தா 4K 30. Normal selfies okay, slightly above ஆவரேஜ்னு சொல்லலாம். ஸ்கின் டோன்ஸ் டீசெண்டாக இருந்தது, ஓரளவுக்கு reasonable detail, acceptable edge detection. இப்போ இந்த வருஷம் K90 Pro Max 4000 யுவான்லேருந்து start ஆகுது. ஸோ அந்த லான்ச் ப்ரைஸ் 8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு போன மாடல்லேருந்து. இங்கே நான் இதை பெருசாக குறைன்னு சொல்ல போகிறதில்ல. ஏன்னா நான் சொன்ன மாதிரி அந்த பர்ஃபார்மன்ஸ் மட்டும் ஃபோக்கஸ் அப்படிங்கிறதுலேருந்து இன்னும் ஆல்ரவுண்ட் வெல் பேலன்ஸ்டாக ஒரு ஃபோன் எடுத்துகிட்டு வரணும்னு அவங்க ட்ரை பண்ணியிருக்கிறது ரொம்பவே ஆப்வியஸாக இருக்கிறதுனால இன்னும் பெரிய பிரைமரி சென்சர், அந்த periscope lens, wireless charging support, USB 3.2 Gen 1, சாலிடான IP rating, இது எல்லாத்துலேயுமே நிறைய நேரம் Redmi compromise பண்ணியிருக்காங்க. பட் இங்கே அதெல்லாம் பண்ணல. ஸோ ஓவரால் அந்த லைனே கொஞ்சம் மாற்றிருக்காங்க. இன்னமும் ப்ரைஸிங் அக்ரெசிவாக தான் இருக்குது. ஸோ அதனால சில காம்ப்ரமைசஸ் பண்ண வேண்டி இருந்திருக்கு. அதாவது LTPO கிடையாது, பேக்கில் அவங்க ஃபைபர் கிளாஸ் யூஸ் பண்ணியிருக்கிறது, இந்த மாதிரிலாம் காம்ப்ரமைசஸ் இருக்குது. பட் ஆனாலும் இது வரைக்கும் Redmi launch பண்ண ஃப்ளாக்ஷிப்ஸ்லேயே இதுதான் ரொம்பவே பேலன்ஸ்டாக கம்ப்ளீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. பட் அது என்னோட கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த redmi k90 pro max பற்றி? நீங்கள் நினைக்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோக்கு. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.